உங்களுக்கு தெரியும், சஞ்சீவ குமார சமரரத்ன என்னும் கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த கணேமுல்ல சஞ்சீவையை நீதிமன்றத்துக்குள் வைத்து சுட்டுக் கொன்ற சமிது டில்சான் என்கின்ற அந்த நபருக்கு நீதிமன்றத்துக்குள்ளே துப்பாக்கியை எடுத்து போய் உதவி செய்தார், அவருக்கு இந்த துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்து உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த Ishara செவ்வந்தி நேற்றைய தினம் பதினான்காம் தேதி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இலங்கையிலிருந்து சென்ற ஒரு சிறப்பு படைதான் அவரை நேபாளத்தில் வைத்து கைது செய்தது. நேற்றைய தினம் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட Ishara செவ்வந்தி இன்றைய தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான யூஎல் நூற்றி எண்பத்தி இரண்டு ரக விமானத்திலே தான் Ishara செவ்வந்தி அழைத்து வரப்பட்டிருக்கிறார். Ishara செவ்வந்தியுடன் சேர்த்து கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறாங்க. Ishara செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி ஓடியதுக்கு பிறகு இந்த அரசாங்கத்தின் மீது நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இப்படி ஒரு இருபத்தி ஐந்து வயதான ஒரு பெண் ஒரு பாதுகாப்பான, அதுவும் உயர் பாதுகாப்பான இடத்துல நீதிமன்றத்துக்குள்ள வைத்து படுகொலை செய்துவிட்டு அதுக்கு உதவி ஒத்தாசை புரிந்துவிட்டு தப்பி ஓடிய Ishara செவ்வந்தியை இந்த அரசாங்கத்தினால், இந்த இராணுவத்தினால், இந்த போலீசாரினால் பிடிக்க முடியாமல் போய்விட்டது. இதற்கு அரசாங்கம் ஒத்துழைத்திருக்கிறதா அப்படியெல்லாம் பல கதைகள் சொல்லப்பட்டது, பேசப்பட்டது அந்த நேரத்தில். ஆனால் அரசாங்கம் மிக கச்சிதமாக இதனை கையாண்டிருக்கிறது. இலங்கையில் நீங்கள் எப்படியான குற்றம் செய்தாலும், யார் உங்களுக்கு உதவி செய்தாலும், நீங்கள் வெளிநாட்டில் எங்கே போய் மறைந்திருந்தாலும் நாங்கள் ரகசியமாக வந்து உங்களை கைது செய்வோம். கைது செய்துட்டு நாட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களை விசாரிப்போம். விசாரித்து உங்களுக்கு யார் உதவி புரிந்தாங்க, எப்படியான நீங்கள் படுகொலைகளை, எப்படியான செயற்பாட்டில், எப்படியான மகாபாதக செயலை ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம், உங்களுக்கு தண்டனை வழங்குவோம் அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இலங்கையில் மிக மிகப்பெரிய குற்றங்களை செய்துவிட்டு உலகத்தில் எங்கேயாவது மூலை முடுக்கிலாவது இப்போ ஒளிந்து மறைந்து இருக்கின்ற குற்றவாளிகள், போதை வஸ்து கும்பலுடைய தலைவர்கள், கொலை குற்றங்களை புரிந்தவர்கள், பாதாள உலகத்தினுடைய தலைவர்கள் இப்போ பயப்படுவாங்க. இப்போ இவங்களுக்கு கொலை நடுங்க தொடங்கி இருக்கும். இந்த அரசாங்கம் நம்ம எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் விட்டு வைக்காது, வந்து எங்களை பிடிச்சிடுவாங்க, பிடிச்சா தண்டனை வழங்கப்படும். இனி இலங்கையில் குற்றம் செய்ய நினைக்கின்றவர்கள், குற்றத்தை தூண்டுபவர்கள், குற்றம் செய்து எப்படியும் தப்பிவிடலாம் என்று நினைக்கிறவர்களுக்கு இந்த அரசாங்கம் மிகப்பெரிய தடையை போட்டிருக்கிறது. இனி யாராவது மிகப்பெரிய மிக மிகப்பெரிய சக்திக்கு பின்னால் இருந்து அல்லது பணத்தை வாங்கி மிகப்பெரிய அதிகாரங்களுக்கு உள்ளவர்களுக்கு துணை புரிந்தாலும் அல்லது கொலையில் போதை வஸ்துல ஈடுபட்டாலும் நான் எங்கே போய் ஒழிச்சாலும் இந்த அரசாங்கம் எங்களை விட்டு வைக்காது பிடித்துவிடும். சிறையில் அடைக்கும், கம்பி எண்ண வேண்டி வரும், தண்டனை பெற வேண்டி வரும், எங்களுடைய ரகசியங்கள் அத்தனையையும் நாங்கள் கொட்டி தீர்க்க வேண்டி வரும். இதனால் குற்றத்தை செய்தவர்களும் குற்றத்தை செய்ய சொல்லி தூண்டுபவர்களும் மிக மிக பயப்படுவாங்க. இப்போ நிறைய பேர் பயப்பட்டு தான் இருக்கிறாங்க. இப்படியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்வதை வரவேற்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இப்படியான குற்றங்களை புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்கினால் மிகப்பெரிய சக்திகள் பயப்படுவ துவங்குவாங்க. இதனால் நாட்டில் எப்படியான குற்றங்களையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும், குற்றம் செய்வதற்கு பயப்படுவாங்க. எனவே நாட்டை முன்னேற்றுவதற்கு அல்லது வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை குற்றச் செயல்களில் ஈடுபடாமல் தடுப்பதற்கு இப்படியான கைதுகளும் தண்டனைகளும் வழங்கப்பட வேண்டும், சட்டம் இறுக்கமாக்கப்பட வேண்டும். அப்படியானால் தான் எதிர்கால சமூகத்தை பாதுகாக்கலாம். இல்லை என்றால் இலங்கை என்கின்ற இந்த சின்ன நாடு குட்டிச்சுவராகி குற்றச் செயல்கள் நடக்கின்ற ஒரு நாடாக, போதை வஸ்து பாவனை நிறைந்த ஒரு நாடாக மாறிவிடும். கொலைகளும் கொள்ளைகளும் போதை வஸ்துக்களும் நிறைந்த நாடாக மாறி இலங்கை தேசம் அழிந்து போகும். இளம் சமுதாயத்தை நல்ல சமுதாயமாக கட்டியெழுப்பவே முடியாது. எனவே இப்படியானவர்களுக்கு தண்டனை வழங்குவதன் மூலமாகத்தான் நல்ல ஆரோக்கியமான படித்த பண்பட்ட சமூகத்தை உருவாக்க முடியும்.